Rahul Gandhi நடத்தி வரும் Bharat Jodo நியாய யாத்திரை தற்போது ஒடிஷா மாநிலத்தில் நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் மோசமான நிர்வாகம், ஊழல், மத நல்லிணக்கத்தை சீர்குலைத்தல் போன்றவற்றை எதிர்த்தும் பாஜக ஆட்சியில் பல்வேறு தரப்பு மக்களுக்கு இழைக்கப்பட்டு வரும் அநீதிகளுக்கு நியாயம் கேட்கும் விதமாகவும் Rahul Gandhi தலைமையில் Bharat Jodo நியாய யாத்திரையை Congress கட்சி நடத்தி வருகிறது. ஜனவரி 14ஆம் தேதி மணிப்பூரில் தொடங்கிய Bharat Jodo நியாய யாத்திரை 15 மாநிலங்களில் உள்ள 110 மாவட்டங்களின் வழியாக 67 நாட்களில் சுமார் 6713 கிலோமீட்டர் தொலைவுக்கு பயணித்து வரும் மார்ச் 20ஆம் தேதி மும்பையில் முடிவடைய உள்ளது. ராகுலின் யாத்திரை போகும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஏராளமான மக்கள் திரண்டு வந்து Rahul Gandhi க்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். ராகுலுக்கான ஆதரவு பெரியவர்கள் மத்தியில் மட்டுமன்றி சிறுவர்களிடத்திலும் கூட பெருகி வருவதை காண முடிகிறது. அந்த வகையில் ஒடிஷாவில் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்த Rahul Gandhi யை சிறுமி ஒருத்தி தனது கையில் ரோஜா ஒன்றை வைத்துக் கொண்டு கூப்பிட்டாள். ரோஜா ஏந்திய உயர்த்திய கையோடு தந்தையின் தோளில் உட்கார்ந்திருந்த சிறுமியை பார்த்தவுடன் ராகுல் அந்த சிறுமியை தன்னிடம் கூட்டி வரும்படி சொன்னார். Rahul Gandhi யின் ஜீப் மீது ஏற்றிவிடப்பட்ட சிறுமி தான் கொண்டு வந்த ரோஜாவை நாட்டின் ராஜாவாக மாற இருக்கும் ராகுலுக்கு கொடுத்து சிறுமி தனது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாள். மேலும் அங்கு வந்திருந்த மற்ற சிறுமிகள் ராகுலிடம் சென்று ஆட்டோகிராஃப் வாங்கி சென்றனர்.